ஏன் எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணலாம். ஏன் உங்க 3 பேத்துக்கு மேடை கோணலாம் இருக்கா? வரலாறு தெரிஞ்சு பேசணுங்க. எடிசன் அதாவது 1000 டைம்ஸ் தோத்து போய் அதுக்கப்புறம் அந்த கரண்ட்டை கண்டுபிடிக்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏங்க நீங்க இவ்வளோ டைம் தோத்துட்டு அப்புறமா கண்டுபிடிக்கிறீங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் 999 தடவை தோற்கவில்லை, 999 புதிய வழிகளை கண்டுபிடித்திருக்கிறேன்னு சொன்னா அதாங்க வெற்றிக்கான பாடமா இருக்கு. ஆதிரமா பேசியே லவ் ஃபெயிலியரு லவ் ஃபெயிலியருன்னு சொன்னதெல்லாம் கரெக்டு தான். அது ஏன் அப்பப்ப அண்ணா அண்ணான்னு இந்த தலைவர்கள் பேரை சொல்லியே பாதி பிள்ளைங்க ஆசிரியர்கள் தோல்விய கத்து கொடுக்கலையா, அப்புறம் எதுக்கு அரியரை போடுறாங்க? கேட்க வேண்டியதானே. தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ முடியுமான்னு ஒரு பாட்டு வந்துச்சு. இன்னைக்கெல்லாம் அந்த பாட்டு எழுதுனா படமும் ஹிட் ஆகாது, பாட்டு ஓடாது. பழைய பாட்டா இருந்தாலும் எப்படி தெரியுமா இருக்கணும்? வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல்.
அதுக்கப்புறம் அந்த பாட்டில் வரி வரும் பார்த்துருக்கீங்களா? புள்ளைய பெறுகிற அம்மாவுக்கு 10 மாசமும் எதிர் நீச்சல், பிறக்கிற குழந்தை நடக்கிற வரையில் தரையில் போடுவது எதிர் நீச்சல், பள்ளிக்கு பள்ளி இடத்துக்கு அலையும் அப்பனுக்கு அதுதான் எதிர் நீச்சல், பிள்ளைக்கு எப்படி இடம் கிடைச்சாலும் பரீட்சை வந்தால் எதிர் நீச்சல், எதிர் நீச்சல், வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சருதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், கொஞ்சம் முயன்றால் இங்கு என்ன நடக்காதது, எண்ணி துணிந்தால் இங்கு எது கிடைக்காதது, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல்.
அந்த வெற்றி வேணும்னு தாயா நாங்களும் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஐயா உங்ககிட்ட ஒரு சிறந்த பூ எதுன்னு கேட்டா நீங்களா என்ன சொல்வீங்க? ஒரு மல்லிகைப்பூ, ஒரு முல்லைப்பூ அப்படின்னு சொல்லுவோமா? ஏன் அந்த பூவெல்லாம் காலையில பூத்து சாயந்தரம் மறைஞ்சிரும். என்ன கேட்டா என்ன பூ தெரியுமா சொல்லுவேன்? பருத்தி பூ. அந்த பருத்தி பூ தான் உடைஞ்சு பஞ்சாயி நூலாயி மனிதனுடைய மானத்தை காக்கக்கூடிய ஆடையாக மாறுதுன்னு சொன்னா அந்த பருத்தியையும் விவசாயத்தை மட்டும் மூலதனமா வச்சுட்டு இன்னைக்கு தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று சொன்னால் கோயம்புத்தூர்னு சொல்றோமே, அந்த வெற்றி பாடம் தான் ஒரு ஒரு மனிதனுக்கும் தேவைப்படுது. இந்தியா சைனா யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அப்போ சைனாவுடைய ஃபோர்ஸ்னால நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாம் ரொம்ப அப்படியே கம்மியாயிட்டே வந்துட்டு இருக்கு. அப்போ கம்மியாயிட்டு இருக்கும்போது நேரு தான் அப்போ பிரதமரா இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியல. நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி ஆகணும். அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிச்சு அப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம நாட்டினுடைய முதலமைச்சரா அப்போ காமராஜர் இருக்காரு. அப்படியே உள்ள வர்றாரு. ஏன்பா என்னாச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்ல அந்த ஃபோர்ஸுக்கான தேவைப்படக்கூடிய அந்த ஆயுத கிழங்கெல்லாம் வரணும் அமெரிக்கால இருந்து, இன்னும் அது வரல அப்படின்னு. ஏன் எல்லா வேலையும் நிறுத்தி போட்டு அதை ஆர்டர் போட்டு வாங்க வேண்டியதானே அப்படின்னு காமராஜர் சொல்றாரு. அதுக்கு நேரு சொல்றாரு, இல்லப்பா நான் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிட்டேன், ஆனா அங்கிருந்து எந்த ஒரு பேங்க்கும் நம்மளுக்கு கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, அங்கிருந்து அந்த ஆர்ம்ஸ் எல்லாம் இங்க அனுப்பிச்சு விடுறதுக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயங்க. இந்தியாவிலிருந்து இந்தியாவுக்காக ஒருத்தங்க அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, அங்க இருக்க எந்த பேங்க்கும் கையெழுத்து போடல, ஏன்னா நம்ம கிட்ட போதுமான ஃபண்ட் இல்லை. அப்போ காமராஜர் ரொம்ப எளிமையா யோசிச்சு ஒரே விஷயம் அவரோட பாணியில சொல்றாரு, சரி அப்ப அவன் கடை இங்க ஏதாச்சும் இருக்கான்னு கேக்குறேன் அப்படின்னு. என்ன கேட்டாரு? அவன் கடை இங்க ஏதாச்சும் இருக்கான்னு கேக்குறேன் அப்படின்னாரு. உடனே நேரு, என்னப்பா கேக்குறீங்க? இருக்கே, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் இங்க இருக்கே, நம்மளோட ஊர்ல தான் இருக்கு, அதை மூட சொல்லு அப்படின்னு. என்னங்க அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்கை மூட சொல்றீங்களா? அவனே நம்மளுக்கு சைன் போட மாட்டேங்கிறான், அவன் எங்க நம்ம ஊர்ல வந்து எதுக்கு பொழப்பு நடத்தணும், அந்த கடையை மூட சொல்ல எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் நேருவும் அந்த சிஇஓ கூப்பிட்டு பேசுறாரு. அடுத்த 20 நிமிஷம் உடனடியா சைன் பண்ணி நம்மளுக்கு தேவையான அந்த மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இந்தியா வந்து இறங்குதுன்னா எந்த ஒரு மனிதர் படிக்கலன்னு சொன்னமோ அந்த மனிதனுடைய தந்திரமும் சாணக்கியத்தனம் தான் இன்னைக்கு நம்மளுடைய வெற்றிக்கான பாடமா இருக்குன்னா இது யாருனாலாச்சும் சொல்லாம இருக்க முடியுமா? ஔவையின் அறநெறிப்படி, வள்ளுவனின் குறளின்படி, வள்ளலாரின் ஆன்ம நெறிப்படி, பாரதியாரின் புரட்சிப்படி, பாவேந்தரின் எழுச்சிப்படி, நெப்போலியனின் வீரம் படி, காமராஜரின் கர்மம் படி, காந்தியின் சத்தியம் படி, அண்ணாவின் நாற்றல் படி, அப்துல் கலாமின் ஆசைப்படி, இந்த 10 படியும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அத்துப்படியாக இருந்தால் அந்த மனிதனுக்கு வெற்றி என்னும் ஏணிப்படி அவன் வாயில் படியில் நிற்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டியிடம் அமர்கிறேன். வாழ்க.